வெளிநாடுகளுக்கு படையெடுத்து போனதெல்லாம் உண்மை, வங்கதேசம் வர படையெடுத்து போனதும் உண்மை. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி தண்ணி கொண்டு வர்றதுக்கெல்லாம் போகல. சோழர்கள்னால் பார்ப்பனர்கள் சொல்கிறது தான் கேட்பாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஆனால் உண்மையில் சோழர்கள் வந்து பார்ப்பனர்களை மிகவும் கடுமையாக தண்டிச்சிருக்கிறாங்க. அது பல கல்வெட்டுகளில் இருக்குது. அதாவது இந்த செய்தியை நான் சொன்னால் வந்து எனக்கு பார்ப்பனர்களை பிடிக்காதுன்றக்காக நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். வெங்கையான்றவரே பார்ப்பனர் தான். அதாவது gangai konda cholapuram அப்படின்ற பேரே முதல்ல தப்பு. அது அந்த ஊருக்கு அந்த பேரே கிடையாது முதல்ல. அது பின்னால் வந்த பார்ப்பனர்கள் அந்த மாதிரி எழுதி வச்சுட்டாங்க. செப்பேடு சொல்ல செய்தி ஃபுல்லாக பொய். இன்னும் சொல்லப்போனால் தென்னிந்தியாவில் ச கல்வெட்டுகள் வைக்கக்கூடிய பழக்கமே வந்து பல்லவர் காலத்துக்கு அப்புறம் தான் வருது, அதுக்கு முன்னாடி கிடையாது. தமிழ் பகுதியில் ரொம்ப தெளிவாக சொல்லுது, முடிகொண்ட சோழபுரத்து அரண்மனையின் சனி மண்டபத்திலிருந்து நான் கொடுக்கும் உத்தரவு அப்படின்னு ராஜேந்திர சோழன் சொல்கிறதாக ஆரம்பிக்குது. ஆயிரத்தி இருபத்தஞ்சில் படையெடுத்து போக போகிற நிகழ்ச்சியை பற்றி ஆயிரத்தி இருபதுலேயே எப்படி எழுத முடியும்? எழுத முடியாதுல்ல. அப்போ இது பொய். ஆயிரத்தி இருபதில் தமிழ் ஃபாண்ட் எப்படி சோழர்கள் பயன்படுத்தினாங்களோ அந்த ஃபாண்ட்டில் இருக்குது. சமஸ்கிருத பகுதியோட ஃபாண்ட் எப்படி இருக்குன்னா ராஜேந்திரன் காலத்துக்கு ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு அப்புறம் உள்ள ஃபாண்ட்டாக இருக்குது. அப்போ அதை வச்சு அவர் என்ன சொல்கிறாரு, இது ஆயிரத்தி இருபதில் எழுதுனது, அது ஆயிரத்தி இரநூத்தி எழுபதில் எழுதுனது அப்படின்றார். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு அப்புறம்லாம் பார்த்தோம்னா சோழர்கள் வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் பார்ப்பனர்கள் பழைய வரலாறுலாம் கேள்விப்பட்டதை வச்சுக்கிட்டு அந்த ராஜாலாம் நாங்கள் சொன்னது தான் செஞ்சாங்க அப்படின்னு இவங்களா பொய்யா எழுதி உள்ளே வச்சுக்கிட்டாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேசுவதற்காக அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வரலாற்று ஆய்வாளர் திருமிகு டி எஸ் கிருஷ்ணவேல் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கு.
ராஜேந்திர சோழனுக்கு முப்பெரும் விழா, அது மட்டும் இல்லாமல் அவருக்காக அந்த ஆயிரமாவது ஆண்டு விழா அப்படிங்கிறத நடத்தி இருக்கிறாங்க. ராஜேந்திர சோழன் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற ஒரு நகரத்தை உருவாக்குனவர்னு நம்ம வரலாற்றுல பார்த்துருக்கிறோம். அந்த கங்கை கொண்ட சோழபுரம் உருவானதற்கான காரணம் என்ன இருக்கும்?
அதாவது கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற பேரே முதல்ல தப்பு. அது அந்த ஊருக்கு அந்த பேரே கிடையாது முதல்ல. அது பின்னால் வந்த பார்ப்பனர்கள் அந்த மாதிரி எழுதி வச்சுட்டாங்க. அதாவது என்ன சொல்லி எழுதி வச்சுட்டாங்கன்னா, ராஜேந்திர சோழன் வந்து எல்லா மன்னர்களையும் வென்று முடிசூடி அதன் பிறகு இந்த வெற்றிகளிலெல்லாம் திருப்தி அடையாமல் க இருப்பதிலேயே புகழ் புனிதமான கங்கையை வெற்றி கொண்டால்தான் நமக்கு பெருமை அப்படின்னு கங்கை வர படையெடுத்து போய் அங்கேருந்து குடம் குடமாக தண்ணியெலாம் கொண்டு வந்து அந்த ஊரை தண்ணி தெளித்து சுத்தமாக புனிதப்படுத்தி மிச்சம் இருந்த தண்ணியெல்லாம் ஒரு இடத்துல ஊற்றி அதை வந்து சோழகங்கம் அப்படின்னு ஒரு குளமாக அதுக்கு பேர் வச்சு பண்ணார் அப்படின்னு செப்பேடுகளில் எழுதி வைக்கப்பட்டிருக்கு. அந்த செப்பேடு சொல்கிற செய்தி உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்பேடு சொல்கிற செய்தி ஃபுல்லாக பொய். சரியா? எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த திருவாலங்காடு செப்பேடுன்னு சொல்லக்கூடியதில் ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று சம்ஸ்கிருதத்தில் இருக்கும், இன்னொன்று தமிழில் இருக்கும். இப்போ நான் சொன்ன கதையெல்லாமே பார்த்திங்கன்னா இது செய்தி இல்லை, இது பூரா கதை. இந்த கதை பூரா பார்த்திங்கன்னா இந்த சமஸ்கிருத பகுதியில் தான் இருக்குது. தமிழ் பகுதியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளாக ரெண்டு செய்தி மட்டும்தான் அதில் இருக்குது. பொதுவாக பார்த்திங்கன்னா தமிழர்கள்னு இல்லை, இந்தியாவிலேயே நமக்கு வந்து இந்த கிரானிக்கல் அப்படின்ற கான்செப்டே கிடையாது. கிரானிக்கல்னால் ஒரு அரசரின் வாழ்க்கையில் டெய்லி என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் எழுதி வைக்கிற பழக்கம் கிடையாது நமக்கு. சரியா? இன்னும் சொல்லப்போனால் தென்னிந்தியாவில் ச கல்வெட்டுகள் வைக்கக்கூடிய பழக்கமே வந்து பல்லவர் காலத்துக்கு அப்புறம் தான் வருது, அதுக்கு முன்னாடி கிடையாது. ஸோ இந்த மாதிரி விஷயமே நமக்கு பழக்கம் இல்லாத விஷயம். அதனால் இதை வந்து பொய்யான கதைகளை நிறைய எழுதி உள்ளே சேர்த்துருக்காங்க. இப்போ தமிழ் பகுதியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் பகுதியில் ரொம்ப தெளிவாக சொல்லுது, முடிகொண்ட சோழபுரத்து அரண்மனையின் சனி மண்டபத்திலிருந்து நான் கொடுக்கும் உத்தரவு அப்படின்னு ராஜேந்திர சோழன் சொல்கிறதாக ஆரம்பிக்குது. எமக்கு ஆண்டு ஆறு, முடிகொண்ட சோழபுரத்து சனி மண்டபத்திலிருந்து பிறப்பிக்கப்படும் உத்தரவு அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாருன்னா, இந்த திருவாலங்காடு கோயிலில் இருக்கக்கூடிய அம்மைக்கு, அதாவது அந்த அம்மனுக்கு பூஜை செய்வதற்கு தேவையான உதவி வேண்டும் என்று அந்த கோயிலின் தலைமை பூசாரியாகிய மகாதேவ பிடாரன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இருபத்தைந்து வேலி நிலம் வழங்கப்படுகிறது அப்படின்னு அந்த செப்பேடு சொல்லுது. அதை சொல்லிவிட்டு அடுத்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, இந்த திருவாலங்காடு கோயிலை இப்போ ஒட்டி கேரளாந்தக சதுர்வேதி மங்கலம், சிங்களாந்தக சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு மூணு சதுர்வேதி மங்கலம் இருக்குது. சதுர்வேதி மங்கலம்னா பார்ப்பனர்களுக்கு இலவசமாக கொடுக்கப்பட்ட நிலம். அந்த நிலத்தில் வேறு யாராவது வேலை செய்வாங்க. வேலை செஞ்சு அதில் வர்ற வருமானத்தை பார்ப்பனர்கிட்ட கொடுத்துடணும். அவங்களுக்கு உண்டான கூலி மட்டும்தான். இப்படி செய்யப்பட்ட ஏற்பாடுகள் தான் இந்த பிரம்மதேயம் சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிறது. இந்த செப்பேடு என்ன சொல்லுதுன்னா, இந்த மூணு சதுர்வேதி மங்கலத்திலும் உள்ள மக்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு களஞ்சி பொன் வந்து பார்ப்பனர்களுக்கு கொடுக்குறாங்க. இனிமேல் அது கொடுக்க வேண்டாம், இனிமேல் அந்த நிலங்கள் சதுர்வேதி மங்கலத்தின் நிலங்கள் அல்ல சரியா? வேளாண் வகை நிலங்கள் இனிமேல் வருடத்திற்கு இவ்வளவு நெல் அரசுக்கு வரியாக கட்டினா போதும், பார்ப்பனர்களுக்கு நீங்கள் இனிமேல் காசு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு அந்த செப்பேடு சொல்லுது. இந்த ரெண்டு செய்தி தான் அந்த செப்பேட்டில் இருக்குது தமிழ் பகுதியில். அப்போது தமிழ் பகுதியில் அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ஆறாவது வருஷம், இந்த ஆறாவது வருஷத்தில் இவங்க இந்த கோயிலுக்கு நிலம் கேட்டாங்க, இருபத்தஞ்சி வேலி நிலம் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. ஒரு வேலினா இப்போ உள்ள கணக்குக்கு நாலு ஏக்கர் சொல்லலாம், கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் நிலம் கொடுத்துருக்கிறார். கொடுத்துட்டு அப்போ தான் கேள்விப்படுறாங்க, சுற்றி இருக்கிற இடம் பூரா ச ச சதுர்வேதி மங்கலமாக இருந்து இந்த பார்ப்பனர்கள் க ஜாலியாக கூத்தடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த நிலத்தை பிடுங்கி விவசாயிகள்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னு மட்டும்தான் இதில் செய்தி இருக்குது. ஆனால் சமஸ்கிருத பகுதியில் தான் என்ன இருக்குது, நான் முதல்ல சொன்ன கதை பூரா இருக்குது. ரெண்டாவது, ஏன் அந்த பார்ப்ப அந்த சம்ஸ்கிருத பகுதி வந்து பொய்ன்னு சொல்கிறோம்னா, அந்த பகுதியில் தான் வந்து அவர் கங்கைக்கு போனதை பற்றிலாம் எழுதியிருக்கு. வடநாட்டுக்கு சண்டைக்கு போனாரா ராஜேந்திர சோழன் அப்படின்னா போனார். போன ஆண்டு வந்து ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரியா? இந்த ச தமிழ் செப்பேடு எழுதப்பட்ட காலம் ஆயிரத்தி இருபது. எப்படி சொல்கிறோன்னா, அவர் ஆயிரத்தி பதினாலில் தான் ஆட்சிக்கு வர்றார். அந்த க செப்பேடே எப்படி சொல்லுது, எமக்கு ஆண்டு ஆறுன்னு சொல்லுது. ஆறுனா ஆறும் பதினாலும் இருபது, ஆயிரத்தி இருபதாவது வருஷம்தான் இந்த செப்பேடு எழுதப்பட்டிருக்கும். அப்புறம் ஆயிரத்தி இருபத்தஞ்சு கிட்ட தான் அவர் வந்து வட வட இந்தியாவில் படையெடுத்து போகிறாரு. அப்போது ஆயிரத்தி இருபத்தஞ்சில் படையெடுத்து போக போக போகிற நிகழ்ச்சியை பற்றி ஆயிரத்தி இருபதுலேயே எப்படி எழுத முடியும்? எழுத முடியாதுல்ல. அப்போ இது பொய்.
ஒருவேளை ஆயிரத்தில் ஒருவன் மாதிரி முன்ன முன்னக்கூட்டி யாராவது சித்தர்கள் சொல்லியிருப்பாங்களோ?
ஸோ இது இது வந்து ஃப்ராடுன்னு சொல்லி நான் மட்டும் சொல்லலை, இதை சொல்கிறது யார் சொல்கிறாங்கன்னா, நம்ம ஏஎஸ்ஐன்னு சொல்கிறோம்ல, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அதில் இருக்கக்கூடிய வரலாற்று ஆய்வாளர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வெங்கையான்னு பேர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சமஸ்கிருத செப்பேடு, இந்த தமிழ் பகுதி இந்த சம்பவம் நடந்தபோது எழுதப்பட்டது. இந்த சமஸ்கிருத பகுதி இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படக்கூடிய காலத்திற்கு சுமார் நூற்றி நாற்பது முதல் நூற்றி அறுபது வருஷத்துக்கு அப்புறம் தான் எழுதியிருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். எதை வச்சு சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தமிழ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எழுத்து ஸ்டைல் இருக்குல்ல, ஃபாண்ட்டுன்னு சொல்லுவோமே, அந்த மக்களுக்கு எளிதாக புரியணும்னா ஃபாண்ட்டுன்னு சொன்னால் புரிஞ்சிடும்.
ம், ம், ம்.
ஆயிரத்தி இருபதில் தமிழ் ஃபாண்ட் எப்படி சோழர்கள் பயன்படுத்தினாங்களோ அந்த ஃபாண்ட்டில் இருக்குது. சமஸ்கிருத பகுதியோட ஃபாண்ட் எப்படி இருக்குன்னா, ராஜேந்திரன் காலத்துக்கு ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு அப்புறம் உள்ள ஃபாண்ட்டாக இருக்குது. அதாவது சுமார் ஆயிரத்தி இரநூத்தி எழுபது கிட்ட எழுதுன ஃபாண்ட்டு மாதிரி இருக்குது. சம்ஸ்கிருத ஃபாண்ட் அப்பப்போ மாறும்ல, ஒரு நூறு வருஷம் வரும்போது. அப்போ அதை வச்சு அவர் என்ன சொல்கிறாரு, இது ஆயிரத்தி இருபதில் எழுதுனது, அது ஆயிரத்தி இரநூத்தி எழுபதில் எழுதுனது அப்படின்றார்.
அப்போ இந்த பார்ப்பனர்கள் ஏன் இப்படி எழுதி வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு அப்புறம்லாம் பார்த்தோம்னா சோழர்கள் வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்போ அவங்கெல்லாம் ரொம்ப பவரில் இல்லை, ரொம்ப டவுன் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட தஞ்சாவூர், gangai konda cholapuram இந்த பகுதியை சுற்றி உள்ள பகுதி மட்டும்தான் அவங்க ஆட்சியில் இருக்குது. வேறு எந்த பகுதியுமே வேறு எந்த பகுதியும் அவங்களோட கண்ட்ரோல்லையே இல்லாத காலம் இது. அந்த காலகட்டத்தில் பார்ப்பனர்கள் பழைய வரலாறுலாம் கேள்விப்பட்டதை வச்சுக்கிட்டு அந்த ராஜாலாம் நாங்கள் சொன்னது தான் செஞ்சாங்க அப்படின்னு இவங்களா பொய்யா எழுதி உள்ளே வச்சுக்கிட்டாங்க. சரி, அப்போ இவர் வந்து வடக்க போகவே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. போனார், போகாமல்லாம் இல்லை, போனார். ஏன்னா கங்கைக்கு அவர் படையெடுத்து போயிருந்தாருன்னு இருந்தால் மட்டும்தானே இவனுங்க ஒரு கதை எழுதுறதுக்கு ஒரு பேஸ் இருக்கும். சும்மாவே தானாக எழுதி வச்சுக்க முடியாது இல்லை. அப்போ ஏன் போனார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இப்போதைய ஆந்திரா இல்லை அந்த காலத்தில் வேங்கி நாடுன்னு சொல்லுவாங்க அதை. அந்த வேங்கி நாட்டில் ராஜராஜன் காலத்தில் ஒரு இளவரசன் அங்கேருந்து தப்பிச்சு வந்துடுறான். தப்பிச்சு வந்து இது மாதிரி அவங்க அப்பா இறந்துட்டார், எங்கள் அண்ணனையும் என்னையும் துரத்தி விட்டுட்டாங்க, எங்கள் சித்தப்பா வந்து ராஜாவாயிட்டார் அப்படின்னு அந்த விமலாதித்தன் இங்கே வரான். அண்ணன் வந்து கொஞ்சம் வயசானவர். அப்போ விமலாதித்தன் இங்கே வந்த பிறகு ராஜராஜன் வந்து படையெடுத்து போகிறார். போய் அந்த வேங்கி நாட்டை மறுபடியும் மீட்டு, ஆனால் முதல்ல அவங்க அண்ணனை ராஜாவாக வைக்கிறாரு. அப்புறமா அவர் இறந்த பிறகு விமலாதித்தன் ராஜாவாயிட்டார். விமலாதித்தனுக்கு வந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மகள் குந்தவையை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அப்போ குந்தவைக்கும் விமலாதித்தனுக்கும் ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையனோட பேர் ராஜேந்திர நரேந்திரன்னு பேர். குந்தவை வந்து தான் பையனுக்கு தான் அண்ணனோட பேரை தான் வைக்கிறான், ராஜேந்திர நரேந்திரன்னு பேர்.
ம்.
விமலாதித்தன் செத்த பிறகு விமலாதித்தனுக்கு வந்து குந்தவை வந்து பட்டத்து ராணி, ராஜேந்திர நரேந்திரன் பட்டத்து இளவரசன். அப்போ விமலாதித்தன் இறந்த பிறகு அவன் தான் ராஜாவாகணும். ஆனால் அவனுக்கு வேறு சில பெண்கள் கூடயும் திருமணம் நடந்திருக்கு. அப்போ அங்கே இருக்க மந்திரி தளபதிங்கெல்லாம் சேர்ந்து என்ன சதி பண்ணுறாங்கன்னா, இவன் பட்டத்து இளவரசனாக இருந்தால் கூட இவங்க அம்மா வந்து தமிழ்நாட்டுக்காரி, சுத்தமான தெலுங்கு கிடையாது. ரெண்டாவது ராணி தான் தெலுங்குக்காரி. அப்போ தெலுங்கு ராஜாவுக்கும் தெலுங்கு ராணிக்கும் பிறந்த பையன்தான் சுத்தமான தெலுங்கு இளவரசனாக இருப்பான்.
ம்.
அதனால் நமக்கு ராஜாவாக சுத்தமான தெலுங்கு இளவரசன் தான் வரணும் அப்படின்னு இவனை காலி பண்ணிட்டு ரெண்டாவது பொண்டாட்டிக்கு பிறந்த பையனை ராஜாவாக்க ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
அப்போ இது இந்த சதி வேலைகளை கேள்விப்பட்ட ராஜேந்திர நரேந்திரன் என்ன பண்ணுறான், மாமாட்ட தொடர்பு கொள்கிறான். மாமா மாமா இது மாதிரி என்னை காலி பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு. உடனே தான் ராஜேந்திரன் இங்கேருந்து கிளம்பி போகிறார். அவரோட படையின் எண்ணிக்கை வந்து ஒன்பது லட்சம்.
ராஜேந்திர சோழனுக்கா?
ராஜேந்திர சோழனோட படையோட எண்ணிக்கை ஒன்பது லட்சம்.
ம். ம். அந்த காலகட்டத்திலேயே.
ஆமாம்.
ம்.
அப்போ அந்த படைகளோடு அங்கே போய் இறங்கின உடனே இது எங்கேருந்து நமக்கு தெரிய வருது ஒம்பது லட்சம் அப்படிங்கிறதுனா, ஏன்னா சோழர்கள் தங்களோட பெருமைகளை பற்றி தாங்களே எழுதி வைக்கிற வேலை கிடையாது அவங்களுக்கு.
ம்.
என்ன நடந்ததுன்னு ஏதாவது யாருக்காவது ஏதாவது கொடுத்தோம் அப்படின்னா அது டாக்குமெண்ட்டாக வேணுன்றது மட்டும்தான் எழுதி வைப்பாங்க. மற்றபடி நான் அங்கே போய் சண்டை போட்டேன் தெரியுமா, இங்கே போய் சண்டை போட்டேன் தெரியுமான்லாம் எழுதி வைக்க மாட்டாங்க. மெய்கீர்த்தின்னு ஒன்று மட்டும் வைப்பாங்க. அந்த மெய்கீர்த்தியில் அவர் புதுசாக ஒரு இடத்த ஜெயிச்சாருன்னா அந்த இடத்தையும் அந்த பேரில் சேர்த்துப்பாங்க. நம்ம சொல்கிறோம்ல, இந்த துதின்னு சொல்லுவாங்களே, அவன் துதியை கவனித்தீர்களான்னு வடிவேல் சொல்லுவார் ஒரு படத்தில்.
அவன் பாடிய துதியை த கவனித்தீர்களா?
அந்த மாதிரி அந்த துதின்றது தான் மெய்கீர்த்தி அப்படிங்கிறது.
சரி.
மெய்கீர்த்தினா உண்மையான புகழ்னு அர்த்தம். இப்போ ரொம்ப பெருமைக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சேர்த்துக்கிறதுலாம் இல்லை, இது உண்மையான புகழ் என்ன அப்படிங்கிறது தான் மெய்கீர்த்தி அப்படிங்கிறது.
ம்.
அந்த மெய்கீர்த்தியில் அந்த ஊர் பேரையும் சேர்த்துருவாங்க. இந்த ஊரையும் ஜெயிச்சார் அந்த, அதாவது மெய்கீர்த்தியே அப்படி தான் வரும். இவர் வந்து அந்த ஊர் இந்த ஊர் இந்த ஊர் இந்த ஊரெலாம் ஜெயித்த ராஜராஜன், இந்த இந்த ஊரெல்லாம் ஜெயித்த ராஜேந்திரன், இப்படி அதுதான் மெய்கீர்த்திங்கிறது. ஸோ அந்த மெய்கீர்த்தியை தவிர இவங்க வேறு எதுவும் எழுதி வைக்க மாட்டாங்க. அப்போ ஒன்பது லட்சம் வீரர்கள் இவங்கள்ட்ட இருந்ததுன்னு எப்படி நமக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹோட்டூர்னு ஒரு இடம் இருக்குது, மேற்கு கர்நாடகத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டை வச்சது யாருன்னா சத்யாசிரேயன்னு ஒரு மன்னர் வைக்கலாம், சாளுக்கிய மன்னர். அவன் என்ன அந்த கல்வெட்டில் சொல்கிறான்னா, அதில் ரொம்ப பொங்கி பொங்கி அவன் சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை சொல்கிறேன். அந்த கல்வெட்டில் என்ன சொல்கிறான்னா, ராஜாசிரேயனும் ராஜாசிரேயனும் அவனது மகனும் நான் ஊரில் இல்லாத நேரம் பார்த்து ஒன்பது லட்சம் வீரர்களோடு வந்து என் நாட்டில் இந்த பகுதியில் இருந்த எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு இங்கே இருந்த பெண்கள், வயதானவர்கள், இவ்வளவு ஏன் பார்ப்பனர்களை கூட கொன்று விட்டார்கள்.
Rajendra Cholan.
ராஜேஸ்ராயன்றது வந்து ராஜராஜனோட இன்னொரு பெயர்
ஓ ஓ ஓகே ஓகே.
ராஜாசிரேயன் அப்படிங்கிறது. ராஜராஜனும் அவன் மகனும் ஒம்பது லட்சம் வீரர்களோடு வந்து இந்த பகுதியெல்லாம் கொள்ளையடித்தது மட்டும் இல்லாமல் இங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பார்ப்பனர்களையும் கொன்று விட்டார்கள்னு எழுதியிருக்கான். அதாவது அந்த காலகட்டத்தில் போரில் பார்ப்பனர்களை கொல்ல மாட்டாங்களாம். இந்தியா பூரா மாதிரி இருந்த மற்ற மன்னர்கள் இவங்க பார்ப்பனர்களையும் கொண்டு இருக்காங்கன்னு சொல்லி தான் அவன் பொங்கி அந்த கல்வெட்டே வைக்கிறான். நான் இதுக்கு பழி பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னா அவன் ஒரு கல்வெட்டு அடித்து வச்சிருக்கிறான். அதுலேருந்து தான் ஒம்பது லட்சம் வீரர்கள்னு நமக்கு அந்த நம்பர் கிடைக்குது. அது ராஜராஜன் காலத்திலேயே. மேபி ராஜேந்திரன் காலத்தில் கூடவும் இருந்திருக்கலாம், கம்மியாகவும் இருந்திருக்கலாம். அதை பற்றின டீட்டெயில் நமக்கு தெரியல. அப்போ இவர் அங்கே போனோடனே, வேங்கி நாட்டுக்கு போனோடனே என்ன நடக்குது, அந்த சதி வேலையில் ஈடுபட்ட மந்திரி, தளபதி எல்லாரும் எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் எங்கேயும் போகல, இவர் அங்கேயே இருந்துட்டார். இருந்து மருமகனை ராஜாவாக்கிட்டு தன்னோட மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அமங்கா தேவின்னு பேர். அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு படைகளை அனுப்புகிறார்.
படைகள் தான் எல்லா பக்கமும் வட இந்தியா ஃபுல்லாக போகுது, கங்கை வர போகுது. போய் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாலா வம்சம் அப்படின்னு பேர். அந்த பாலா வம்சத்தில் இருக்கிற ராஜா பேர்லாம் பார்த்திங்கன்னா கோபாலா, தனபாலா, சிசுபாலா அப்படின்ற மாதிரி தான் வரும். அந்த பாலர்கள் வம்சத்தில் அங்கே போய் தான் அடைக்கலம் இருந்தாங்க அப்படின்றத பார்த்து வங்கதேசம் போய் அந்த வங்கதேசம் வர வங்க வங்கதேசம்னா பெங்கால், இப்போ இருக்க பெங்கால்னு நீங்கள் வச்சுக்கலாம். போய் அவர்களெல்லாம் அடித்து விரட்டி அந்த இடங்களெல்லாம் கைப்பற்றி அந்த இடத்துக்கு சோழர்களின் ஆட்சியை நிறுவுவதற்குண்டான வேலையெல்லாம் பண்ணிவிட்டு படைகள்லாம் திரும்பி வருது. வந்ததுக்கப்புறம் இவங்க திரும்ப இங்கேருந்து கிளம்பி ஸ்ரீவிஜய நாடு, அதாவது இப்போ கம்போடியான்லாம் சொல்கிறோம்ல, அந்த பகுதியெல்லாம் போய் மலேசியா வர எல்லா இடங்களையும் ப படையெடுத்து ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப வராங்க. ஸோ அவர் வெளிநாடுகளுக்கு படையெடுத்து போனதெல்லாம் உண்மை, வங்கதேசம் வர படையெடுத்து போனதும் உண்மை. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி தண்ணி கொண்டு வர்றதுக்கெல்லாம் போகல. இவங்க தண்ணி கொண்டு வர்றதுக்கு போனேன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் நாங்கள் சொல்கிறது தான் கேட்பான் அவன்
ம்.
அப்படின்னு மக்களை நம்ப வைக்கிறதுக்காக செஞ்ச வேலை இது. அதுவும் எப்போ சோழர்கள் வந்து ரொம்ப ட டவுன் ஆகி ஒன்றுமே இல்லாமல் இருந்த காலத்தில், ஆயிரத்தி இரநூத்தி எழுபது அறுபது காலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழோ என்னவோ சோழ வம்சமே முடிஞ்சு போச்சு. அதோட அதுலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் சோழ வம்சமே முடிஞ்சிருச்சு. அந்த சோழர்கள் காலம் முடிய போகிற நேரத்தில் இது மாதிரிலாம் எழுதி உள்ளே சொருவி வச்சுக்கிட்டு பாருங்கள், அந்த காலத்தில் எங்கள் முன்னோர்கள் எழுதி வச்சுருக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி இருபதில் நடந்த எழுதி வைக்கப்பட்ட செப்பேட்டில் ஆயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்கும், ஆயிரத்தி இருபத்தொம்போதில் என்ன நடக்கும்லாம் எப்படி தெரியும்?
புரியுது.
புரியுதுங்களா? அதாவது இவங்க கேள்விப்பட்ட கதையை பூரா எடுத்து இவங்களா சேர்த்து எழுதி வச்சுக்கிட்டாங்க. சரியா? இதில் வந்து பின் பிற்காலத்தில் சுஜாதா, பாலகுமாரன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இன்னும் அதுக்கு எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போட்டு சோழர்கள்னால் பார்ப்பனர்கள் சொல்கிறது தான் கேட்பாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
ம்.
ஆனால் உண்மையில் சோழர்கள் வந்து பார்ப்பனர்களை மிகவும் கடுமையாக தண்டிச்சிருக்கிறாங்க.
ம்.
அது பல கல்வெட்டுகளில் இருக்குது. ஒரு கோயிலில் சாமியோட நெத்தி பட்டையை திருடிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு பார்ப்பனரை தூக்கி தூக்கில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி குலோத்துங்கன் சோ குலோத்துங்க சோழன் காலத்தில் ஒரு கல்வெட்டு இருக்குது. அதே குலோத்துங்க சோழன் காலத்தில் திருவானைக்காவல் இருக்குல்ல, ஸ்ரீரங்கத்துக்கு ப ஸ்ரீரங்கம் கோயில் ஆற்றுக்கு இந்த பக்கம் இருக்கும், திருவானைக்காவல் இந்த பக்கத்தில் இருக்கும். அந்த திருவானைக்காவல் கோயிலில் வேலை பார்த்த பூசாரிங்க திருடிட்டாங்கன்னு சொல்லி ஏழு வருஷம் பிடிச்சி ஜெயிலில் போட்டு அவங்க சொத்துக்கெல்லாம் பறிமுதல் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதுவும் ராஜா கூட பண்ணல, அங்கேருந்த லோக்கல் அதிகாரியே தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அதன் பிறகு அது இந்த ஜெயிலுக்கு போன பார்ப்பனர்கள் வந்து குலோத்துங்கன்ட்ட வந்து மேல்முறையீடு செஞ்சு அந்த மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டதுன்னு சொல்லி அதுக்கு கல்வெட்டு இருக்குது. புரியுதா? அப்போது சோழர்கள் காலத்தில் பார்ப்பனர்கள் சாதாரண மக்களுக்கு என்ன சட்டமோ அதே சட்டத்தின்படி தான் நடத்தப்பட்டிருக்காங்க.
இவங்க பின்னாடி சோழர்கள் காலம் முடிய போகிற நேரத்தில் பல இடங்கள்ல இது மாதிரி எழுதி எழுதி உள்ளே சேர்த்து சேர்த்து வச்சுட்டு சோழர்கள் வந்து சூரிய வம்சம் அதுலேருந்து வந்தாங்க அப்படி இப்படின்னு பல கதைகளை உள்ளே சேர்த்து விட்ருக்கிறாங்க. அப்படிங்கிறது தான் இந்த செப்பேடுகளை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னா நமக்கு அதில் தெரிய வரக்கூடிய விஷயம். அதாவது இந்த செய்தியை நான் சொன்னால் வந்து எனக்கு பார்ப்பனர்களை பிடிக்காதுன்றதுக்காக நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். வெங்கையான்றவரே பார்ப்பனர் தான், அவர் கன்னடத்துக்காரரு. சரியா? அவர் தெளிவாக சொல்கிறார், இந்த செப்பேடு சமஸ்கிருத செப்பேடு, இதோட ஃபாண்ட்டை வச்சு பார்த்தோம்னா ஆயிரத்தி இருபதில் எழுதுனதில்ல, ஆயிரத்தி இரநூத்தி எழுபது கிட்ட தான் எழுதியிருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதுக்கு பேர் கங்கை கொண்ட சோழபுரம் கிடையாது. சரி, இப்போ சில பேர் கேட்பாங்க, சரிங்க சார் நீங்கள் சொல்கிறதுபடி அது முடிகொண்ட சோழபுரமாகவே இருக்கட்டும், அது அந்த செப்பேடு வந்து ஃப்ராடாகவே இருக்கட்டும், ஆயிரத்தி இரநூத்தி எழுபதில் எழுதுனதாகவே இருக்கட்டும், ராஜேந்திர சோழன் கங்கைக்கு போய் சண்டை போட்டது உண்மைன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்புறமா அவர் வந்ததுக்கப்புறமா அதுக்கு கங்கை கொண்ட சோழபுரம்னு வச்சுருந்துருக்கலாம்ல, அந்த வாய்ப்பை எப்படி நீங்கள் மறுக்க முடியும் அப்படின்னு கேட்பாங்க. நல்ல கேள்வி. ஏன்னா கேட்க தெரியலன்னா நம்மளே அந்த கேள்வியை சொல்லிடுவோம் உங்களுக்கு. அப்போ ராஜேந்திர சோழன் திருவாலங்காடு செப்பேட்டில் முடிகொண்ட சோழபுரம் வச்சுருக்காரு, ரைட், ஓகே. அப்போ அவருக்கு பின்னாடி வந்தவங்க அவர் காலத்துக்கு அப்புறம் அவர் இறந்த பிறகு மன்னராக இருப்பாங்கல்ல, அப்போ அவங்க வந்து கங்கை கொண்ட சோழபுரம்னு எழுதியிருக்கணுமா இல்லையா?
ஆமா.
இப்போ பார்த்தோம்னா ரா ராஜேந்திர சோழனுக்கு மொத்தம் நாலு பசங்க, ஒரு பொண்ணு, ரெண்டே ரெண்டு பேரன்தான். வேறு பசங்களுக்கெல்லாம் குழந்தையே இல்லை, இருந்ததுக்கான ஆதாரங்கள் எதுவும் தெரியல. அப்போ முதல் பையன் வந்து இணையரசனாக வர்றான், போரில் செத்துட்றான். ரெண்டாவது பையன் இணையரசனாகிறான், போரில் செத்துட்றான். மூணாவது பையன் இணையரசன் ஆகிறதுக்கு முன்னாடியே செத்துட்றான். அப்புறம் நாலாவது பையன் இணையரசன் ஆகிறான், அவனும் செத்துட்றான். அந்த நாலாவது பையனோட பையன் ராஜாவாகிறான், அவனும் செத்துட்றான். எல்லாருமே பல போர்களுக்கு போ தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறாங்க, அந்த போர்களில் செத்துட்றாங்க. இப்போ அடுத்த வாரிசு இல்லை. ராஜேந்திரனுக்கு நாலு பசங்க, ஒரு பேரன், அந்த பேரனும் செத்துட்டான். இப்போ வாரிசுக்கு என்ன பண்ணான்னு பார்த்தா, இந்த ராஜேந்திர நரேந்திரனுக்கு அமங்காதேவியை கல்யாணம் பண்ணி கொடுத்தாருல தான் பொண்ணை, அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் பேர் தான் குலோத்துங்கன், மகள் வயிற்று பேரன். அப்போ வேறு வாரிசு இல்லைன்னொடனே அந்த கு குலோத்துங்கனை கொண்டாந்து ராஜாவாக்குறாங்க. இப்போ குலோத்துங்கனும் அதே போலவே பல்வேறு போர்களில் ஈடுபடுறான். வெ வெளிநாடுகளுக்கு ம மறுபடியும் ஸ்ரீ ஸ்ரீவிஜய நாடு மற்ற நாடுகளுக்கெல்லாம் போர்லாம் போகுது, எல்லாமே நடக்குது. அவர் வந்து ஆனைமங்கல செப்பேடுன்னு இன்னொரு, அதாவது ராஜராஜன் காலத்தில் ஒரு ஆனைமங்கல செப்பேடு உண்டு, குலோத்துங்கன் காலத்துலேயும் ஒரு ஆனைமங்கல செப்பேடு உண்டு. இந்த ஆனைமங்கல செப்பேடு என்னென்னா, நாகப்பட்டினத்தில் இருக்கிற புத்த விகாரத்துக்கு கொடுக்கப்பட்ட தானங்கள் பற்றின ச ராஜராஜன் காலத்தில் கொடுத்தது அது பெ பெரிய ஆனைமங்கல செப்பேடு அப்படிம்பாங்க. குலோத்துங்கன் காலத்தில் கொடுத்தது சின்ன ஆனைமங்கல செப்பேடுன்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன ஆனம ஆனைமங்கல செப்பேட்டில் ஆரம்பிக்கும் போதும் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, எமக்கு ஆண்டு மூன்று எமது
ஆண்டு மூன்று
எமக்கு ஆண்டு மூன்று எமது முடிகொண்ட சோழபுரத்து அரண்மனையின் குளியல் அறையிலிருந்து இந்த உத்தரவை பிறப்பிக்கிறேன்னு ஆரம்பிக்குது. அது ராஜேந்திரன் காலத்துலேருந்து ஒரு நாற்பது வருஷம் கழித்து தான் குலோத்துங்கன். நாற்பது வருஷம் கழிச்சும் அந்த ஊருக்கு பேர் முடிகொண்ட சோழபுரம் தான். அப்போது ராஜேந்திரனோ குலோத்துங்கனோ அதுக்கு பின்னாடி வந்தவங்களோ யாருமே அதை கங்கை கொண்ட சோழபுரம்லாம் சொல்லவே இல்லை அஃபீஷியலாக.
முடிகொண்ட சோழபுரம் தான் சொல்லியிருக்கிறாங்க.
நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சும் அதை முடிகொண்ட சோழபுரம் தானே சொல்கிறாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துல பண்ணமைக்கு நன்றி சார்.
நன்றி.